ஜெபிம். இந்தியாவின் தங்க மங்கை தங்கை கார்த்திகா அவர்கள் இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கும் வகையில் கபடியில் தங்கத்தை பெறுவதற்கு அவருடைய அறிவார்ந்த உடல் வலிமையும் இரண்டையும் ஒரு சேர அந்த விளையாட்டில் உபயோகித்து தங்கம் கிடைப்பதற்கு பெரும் பங்கை வகித்துள்ளார். அந்த தங்கைக்கு மக்கள் தேச கட்சியின் சார்பாக வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களது தங்கை அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் புறக்கணிக்கப்பட்ட கண்ணகி நகரிலிருந்து வந்திருக்கின்றேன் என்ற சொல்லுகின்ற ஒற்றை வார்த்தைக்காக தமிழக அரசு மிகப்பெரிய துரோகத்தை இழைக்கின்றது. இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கும் வகையில் தங்கத்தை வென்று தந்த அந்த தங்கைக்கு இருபத்தஞ்சி லட்சம் ஊக்கத்தொகை என்பது அந்த கபடியில் அந்த தங்கை வாங்கிய அந்த தங்கத்திற்கே இழிவுபடுத்தும் விதமாக தமிழக அரசு செயல்படுகின்றது. சதுரங்கத்தில் குகேஷ் அவர்கள் வெற்றி பெற்றார் என்று ஐந்து கோடி ரூபாயை இந்த தமிழக அரசு அறிவித்து ஊக்குவித்தது. அது மூளை சம்பந்தப்பட்டதாக இருப்பினும் கபடி அந்த அறிவார்ந்த மூளையோடு உடல் வலிமையையும் நிரூபித்து காட்டிய அந்த தங்கைக்கு இருபத்தஞ்சு லட்சம் என்பது ஜாதி துவேஷத்தை காட்டும் விதமாக தமிழக அரசு செயல்படுவதனை மக்கள் தேசம் வன்மையாக கண்டிக்கின்றது. அந்த தங்கைக்கு வருங்காலத்தில் ஊக்குவிக்கும் விதமாக மக்கள் தேசமும் இருக்கும் என்பதனை தெரியப்படுத்துகின்றோம். ஜெய்பீம்.